ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்துக்கிட்டீங்க அப்படின்னா, தல அஜித் அவர்களோட நடிப்பில் Vidamuyarchi and good bad ugly ரெண்டு படங்களோட படப்பிடிப்பு வந்து இப்போ வந்து போயிட்டுருக்கு. அந்த படப்பிடிப்பு போயிட்டுருக்க டயத்தில் வந்து இப்போ ரீசெண்டாக பார்த்துக்கிட்டீங்க அப்படின்னா, சுரேஷ் சந்திரா அவர்களோட ஒரு இன்டர்வியூ வந்து கொடுத்துருந்தாரு. அந்த இன்டர்வியூவில் அவர் சொன்ன ஒரு சில வார்த்தைகள்லாம் வந்து கேட்கும்போது மனுஷன் என்னையா இப்படி இருக்காப்புல அப்படின்ற மாதிரி ஒரு ஃபீல் ஆச்சு. அந்த இதை வந்து உங்கள் தலை ஃபேன்ஸ் எல்லாரும் நீங்கள்லாம் தெரிஞ்சுக்கணும் அப்படின்றக்காக தான் இந்த வீடியோ வந்து ரெடி பண்ணிக்கிட்டு இருக்கோம். கண்டிப்பாக இந்த வீடியோவை ஃபுல்லாக பாருங்கள். அப்போ தான் தல அஜித் அவர்களோட மகிமை என்ன அப்படின்றது உங்களுக்கு எல்லாருக்கும் தெரியும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃபேன்ஸ் எல்லாரும் பார்த்துக்கிட்டீங்க அப்படின்னா தலை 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 அப்படின்னு தலையில் தூக்கி வச்சு கொண்டாடுறதுக்கு ஒரே ரீசன் தாங்க. அது என்ன அப்படின்னு பார்த்துக்கிட்டீங்க அப்படின்னா, அவரோட தன்னம்பிக்கை, தன்னடக்கம், தனி வழி அப்படின்ற கொள்கை மட்டும்தான். அந்த கொள்கையை பின்பற்றி ரசிகர்களும் எக்கச்சக்கமான பேர் வந்து அதை பின்பற்றி நடந்துக்கிட்டு இருக்காங்க. சரி, மேட்ருக்கு வருவோம். அது என்ன அப்படின்னு பார்த்துக்கிட்டீங்க அப்படின்னா, அதாவது விடாமுயற்சி, அதுக்கப்புறம் பார்த்துக்கிட்டீங்க அப்படின்னா குட் பேட் அக்லி இரண்டு படங்களுமே இப்போ வந்து ஷூட்டிங் ஒரே டயத்தில் போய்கிட்டு இருக்குங்க. அதனால 21 மணி நேரம் அஜித் அவர்கள் வந்து உழைச்சிக்கிட்டு இருக்காருன்னு சொல்லணும். மொத்தமே 24 மணி நேரம் தாயா, அதில் 21 மணி நேரம் அவர் வந்து உழைக்கிறாப்புல, இந்த ஷூட்டிங்கு அந்த ஷூட்டிங்னு. அவர் ரெஸ்ட் எடுக்கிற நேரம் அப்படின்னு பார்த்துக்கிட்டீங்க அப்படின்னா கரெக்டாக 3 மணி நேரம், 3லேருந்து 4 மணி நேரம் தாங்க அவர் வந்து ரெஸ்ட்டே எடுக்கிறாரு. 20 வருஷத்துக்கு முன்னாடி இதே மாதிரி ரெண்டு படங்களில் வந்து தொடர்ந்து நடிச்சுக்கிட்டு இருந்தாராம். அதுக்கப்புறம் இப்போ 20 வருஷத்துக்கு அப்புறம் ரெண்டு படங்களில் ஒரே டயத்தில் நடிக்கிறாரு. Vidamuyarchi and good bad ugly ரெண்டு படத்தோட ஷூட்டிங்கும் வந்து போயிட்டுருக்கு. விடாமுயற்சியில் பார்த்துக்கிட்டீங்க அப்படின்னா, அதாவது நிறைவு பெற போகுது ஷூட்டிங்கு, அதாவது ஃபைனல் ஷூட்டிங் வந்து போய்கிட்டுருக்கு. அதுலேயும் அதுக்கப்புறம் குட் பேட் அக்லிலையும் தொடர்ந்து நடிச்சுக்கிட்டு இருக்காரு. அதாவது அவர் சொன்ன விஷயம், சுரேஷ் சந்திரா சார் சொன்ன விஷயம் என்ன அப்படின்னு பார்த்துக்கிட்டீங்க அப்படின்னா, 21 மணி நேரம் ஹார்ட் ஒர்க்கிங் பண்ணிக்கிட்டு இருக்காரு ஒரு மனுஷன். அவரோட அதாவது ஏகப்பட்ட உடம்புல வந்து அவருக்கு வந்து இன்ஜுரிஸு, ஏகப்பட்ட ப்ராப்ளம்ஸ் வந்து இருக்குங்க. பட் இருந்தும் தன்னுடைய ஃபேன்ஸுக்காக இவ்வளோ கஷ்டப்பட்டு உழைக்கிறாரு அப்படின்னா அது மிகப்பெரிய விஷயந்தாங்க. நைட்டு பார்த்துக்கிட்டிங்க அப்படின்னா 2 மணிக்கு தான் ஷூட்டிங்லாம் முடிச்சுட்டு ஹோட்டலுக்கு வருவாராம். வந்து சாப்பிட்டு கீப்பிட்டு ரெஸ்ட்டு எடுத்துட்டு கரெக்டாக 6 மணி டு 7 மணிக்குள்ளே அவர் ஷூட்டிங் ஸ்பாட்டுக்கு போயிடுவாராங்க. அப்படி பார்க்கும்போது கிட்டத்தட்ட 3 மணி நேரம் தாங்க அவர் ரெஸ்ட்டே எடுக்கிறாரு. மற்ற டைம்லாம் ஷூட்டிங் ஸ்பாட்டில் தான் இருக்கார். சுரேஷ் சந்திரா அவர்கள் வந்து விகடனில் கொடுத்த ஒரு இன்டர்வியூ தான் இது. அவர் வந்து அதாவது சுரேஷ் சந்திரா சார் அவரை பற்றி எல்லாருக்குமே தெரியும். அவர் வந்து அஜித் சாரோட மேனேஜர்.
அவரை பற்றி உங்களுக்கு தெரியாமல் இருக்காது. அவர் சொன்னால் அப்டேட் வரும், அவர் சொன்னதெல்லாம் நடக்கும் அப்படின்ற ஒரு விஷயம் வந்து உங்களுக்கு எல்லாருக்குமே தெரியும். அவர் கொடுத்த இன்டர்வியூ தாங்க இது. இந்த விஷயத்தெல்லாம் கேட்கும்போது டெடிகேஷன் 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 அப்படின்னு உழைச்சிக்கிட்டு இருக்காப்புல, ஹார்ட் ஒர்க்கிங் பண்ணிக்கிட்டு இருக்காப்புல தலை. 21 மணி நேரம் அப்படின்றது வந்து சாதாரண விஷயம் இல்லைங்க. நீ வந்து 20 மணி நேரம் படி, 20 மணி நேரம் வேலை வாரு அப்படின்னு சொன்னால் நம்ம யாருமே அந்த கண்டினியூஸாக அந்த வேலையை பார்க்க மாட்டோம். பட் தலை அவர்கள் வந்து 21 மணி நேரம் ஷூட்டிங் ஸ்பாட்லேயே இந்த படம் அந்த படம்னு மாற்றி மாற்றி நடிச்சுக்கிட்டு இருக்காப்புல. தலை ஃபேன்ஸுக்காக அவர் இவ்வளோ கஷ்டப்பட்டு நடிச்சுக்கிட்டு இருக்காரு. பட் ஃபேன்ஸு வந்து வட்டியும் முதலுமா படம் ரிலீஸ் ஆகிற அன்னைக்கு திருப்பி கொடுக்கணும், கொடுப்பீங்க அப்படின்னு நம்புகிறேன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காம ஆன்லைன் சேனல் எல்லாம் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். Thank you all.